ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ட்ராண்ட்ரஃப் ப்ராப்ளமோ அல்லது முடி கொட்டும் பிரச்சனை, முடி வளரவே இல்லைன்னு இருக்கோம்ல, அவங்களுக்குலாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். இது ஆல்ரெடி கன்னியாகுமரியில் இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணாதவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை ஆயில் நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணாலும் சரி தான், நார்மலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணவங்களுக்கு ஓகேயா இருக்கும். பட் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி ஹேர் வந்து க்ரோத்தாக வளரலை, இல்லை வளராமல் இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த ஆயில் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இது என்னடா ஆயில்னு சொல்கிறா, ஆயிலே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து இந்த பாட்டில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதில் வந்து நம்ம தான் வந்து ஆயில் வந்து ஃபில் பண்ணிக்கணும். என்ன ஆயில்னு கேட்குறீங்களா? அப்படின்னா என்ன ஆயில்னா நம்ம ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த பாட்டில் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். அந்த வேரெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. அதில் உள்ள திங்ஸ் எதுவுமே நம்ம வெளியே தட்டக்கூடாது. அதுக்கு உள்ளாடியே வச்சுக்கிட்டே நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றணும். ஊற்றி மூணு நாள் த்ரீ டேஸ் வந்து நல்லா ஊற விட்டுறணும். ஊற விடும்போது அந்த தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஊற்றும் போது என்ன கலராக இருக்குதோ அந்த கலரில் இருக்காது. அண்ட் வந்து ரெட்டிஷ் எப்படி இருக்கும், ரெட் கலரில் ஒரு மருந்து எண்ணெய் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலரில் இருக்கும். பட் ரொம்ப கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் நார்மலான ஒரு ஸ்டேஜில் இருக்குன்னு நினச்சிங்களா, இந்த பாட்டில் ஊற்றி மூணு நாள் ஊற வச்ச அப்புறம் அதில் உள்ள சாறு எல்லாமே வந்து அந்த தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் ஆகி தேங்காய் எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். தேங்காய் எண்ணெய் அந்த இந்த அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இதில் நம்ம ஊற்றும் போது அது வந்து ஒரு ஆயில் எண்ணெயாக மாறிடும். நம்ம வந்து எப்படி சொல்றதுக்கு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு எண்ணெய்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மெத்தடில் மாறிடும். ஆனால் ஸ்மெல் வந்து நல்லா தான் இருக்கும். ஸ்மெல் வந்து யாருக்கும் பிடிக்காம போகிறதில்ல, ரொம்ப நல்லா தான் இருக்கும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா நம்ம ஹேரில் வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. இந்த ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ண அப்புறம் அப்போ உங்களுக்கு சீக்கிரம் வந்து முடி வந்து நல்லா க்ரோத்தாக வளரும், நல்லா அடர்த்தியாக வளரும். இதை நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என்னோடய சிஸ்டருக்கு இந்த எண்ணெய் தான் எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க அவளோ அவளோட ஹேருக்கு. பட் அவளுக்கு நல்ல ஹேர் நல்லா க்ரோத்தாக வளர்ந்துச்சு. அப்புறம் வந்து இது வந்து யூஸ் பண்ணாமல் முன்னையிலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் அவங்க வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு சரி இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வேறு ஒருத்தவங்க ஏதோ ஒரு ஆயில் வந்து கொடுத்து அவளுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப முடி கொட்டு பிரச்சனைலாம் வந்து அதுக்கப்புறம் வந்து முடி வந்து க்ரோத் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஆயில் வாங்கியிருக்கோம். நாங்கள் ஆயில் எண்ணெய் தான் ஃபில் பண்ணணும். இது ஆயிலெலாம் ஊற்றி தர மாட்டாங்க, வெறும் எம்டி பாட்டிலாக தான் தருவாங்க. எம்டினா இதோட மூலிகை பாட்டில் மட்டும் தான் தருவாங்க. இந்த மூலிகையோடு சேர்த்து நம்ம அந்த பாட்டிலோடி வாங்கும்போது ஐம்பது ரூபா தான். பட் இதை வந்து இன்னும் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட்டு இந்த வீடியோ வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து முடி கொட்ட பிரச்சனை, முடியே வளரலை, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. பட் இது கடையில் தான் நீங்கள் வாங்கலைனாலும் இதில் இருக்க இன்க்ரீடியனை வச்சு நீங்களே பண்ணினாலும் ட்ரை பண்ணலாம். பட் நம்ம பண்ணுறதுக்கு நேரமே இருக்காது. ஸோ நீங்கள் கடையிலே வாங்கி இந்த மாதிரி பாட்டில் வாங்கி நீங்கள் வெறும் தேங்காய் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா போதும். வெறும் த்ரீ டேஸ் மட்டும் தான் சொன்ன மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் ரொம்ப. என்னடா லொட லொடன்னு பேசிகிட்டு இருக்கேன்னு அதுக்குன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனால தான் நான் ஃபுல்லாக ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நிறைய வந்து வெற்றி வேறு ஆவாரம் பூவு அந்த மூலிகை எல்லாம் நிறைய மூலிகை போட்டிருக்காங்க. பட் அதில் மெயினாக என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸில் போட்டிருக்காங்க. பட் அதுலேயும் விட எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்த்துருக்காங்களான்னு தெரியலை. ஏன்னா அது வந்து இது வரைக்கும் நாங்கள் தட்டி பார்த்தா கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.